பாண்டியராஜனும் ஒரு ஹீரோ மேக்கர் தான் இன்றைக்கி எஸ்கே என்று சொல்லக்கூடிய சிவகார்த்திகேனையும் தம்பி விமல் போன்றவர்களையெல்லாம் தம்பி இன்னைக்கு கலைஞருடைய குடும்பத்திலிருந்து ஒரு தம்பி ஸோ அந்த வகையில் ஹீரோ மேக்கர்ஸ் எந்த நிலையிலும் இன்னும் ஊரிலிருந்து புறப்பட்டு வந்த உணர்வோடு இருக்கக்கூடிய தம்பி சூரி எல்லா கலைஞர்களோடு இணைந்து இணைந்து பயணிக்க முடியும் என்ற அளவில் அம்மா அப்பா கொடுத்த அந்த உடம்பை தப்பு பண்ணாமல் சரியான ஒன்று சென்று விடக்கூடிய அன்பு தம்பி சிம்கா பத்தொம்போது நாட்களில் என் அன்பு தம்பி சமத்துக்கணி வினோத இசத்தத்தை கொடுப்பதற்கு பின்புலமாக இருந்த தம்பி ஏகாம்பரம் ஸோ என் மகனாக நடித்த தம்பி தீபக் இவர்கள் இருந்த ஹரிஸ் இவர்கள் சபையில் நான் இருக்கிறது ரொம்ப பெருமையாக நினைக்கிறேன் மோசா ஒரு அழகான தேவதை அருமைப்படுத்தியிருக்கிறாங்க தம்பி தங்கை கவிதா சொல்வதைப் போல் தம்பி சமுத்திர கனி என்னாவே நான் அடிக்கடி ரொம்ப சாதாரணமாக எங்கள் அம்மாவுக்கு வந்து கடைசி தம்பி குமார் தம்பி பாண்டியராஜன் சொன்னதை போல் அவன் எப்படி அண்ணன் என்று சொன்னால் எங்கள் அண்ணனையும் அதே மாதிரி நான் தம்பி அப்படின்னா கனி தான் வச்சிருக்கேன் மாதிரி எல்லோரிடமும் இந்த மாதிரியான ஒரு உணர்வை கொண்டு வந்து செலுத்துவது என்பது ஒரு அதிகாரத்தினால முடியாது அன்பினால் மட்டும்தான் முடியும் அடுத்து உழைப்பினால் முடியும் அடுத்து மற்றவர்களுடைய சௌகரியத்திற்கு தன்னை ஈடுபடுத்திக் கொள்ளக்கூடிய அந்த உணர்வால் முடியும் ஸோ அந்த வகையில் தம்பி சமத்தர்க்கனி உயரத்தில் இன்னும் இன்னும் எவ்வளவோ இது பார்த்தா ட்ரெய்லரில் பார்த்தீங்களா மேம்பலம் மெனக்கெடுதல் அந்த தமிழாக நான் தமிழ் பேசுகிறேன் தெலுங்காக தெலுங்கு பேசுகிறேன் ஸோ ஒரு கலைஞன் நடித்து பேசிட்டு வந்து தன் குரலை அதை ஐக்கியப்படுத்துறதுலாம் ஒரு கலைஞன் நிம்மதியாக இருக்க முடியும் தம்பி டக்குன்னு ஒரு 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 படைப்பை இங்கே கொண்டு வந்து வெகு தளத்தில் கொண்டு வந்து கொடுக்கணுன்ற உணர்வு எங்கே கொடுத்துருக்கோம்னா அந்த கதையினுடைய ஆணங்கம் தான் மட்டும்தான் இவ்வளோ பெரிய சான்றோர்களை கொண்டு வந்து உட்கார வச்சிருக்க முடியும் இன்னைக்கு மதர் சென்டிமெண்ட் எல்லாரும் சொல்லிட்டாங்க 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 தந்தை என்பவன் வித்து தாய் என்பவள் அடைகாத்து வெளியே குஞ்சாக கொடுப்பார் இந்த முகம் இந்த குரல் இந்த சிந்தனை அனைத்தும் தந்தைக்கு அவசரமான இந்த உலகத்துல அரசியல் ரீதியிலும் சரி சினிமாவிலும் சரி இன்னைக்கு மத மதர் சென்டிமெண்டை ஒரு இஞ்சி தாண்டி ஃபாதர் சென்டிமெண்ட் தந்தை உணரக்கூடிய ஒரு சூழல் இன்னைக்கு அவசர உலகத்துல தேவைப்படுது எல்லாருக்கும் எனக்கு அவ்வளோ மகிழ்ச்சியாக இருந்துச்சு அதுக்கப்புறம் நானும் பேசுனேன் அதுக்கப்புறம் அப்போ அப்பப்போ என்னோடய படங்கள் எந்த படம் வந்தாலும் அவர் ஃபோன் பண்ணி என்கிட்ட பேசுவார் அதுக்கப்புறம் உங்கள் திருப்பி சென்னையில் ஒரு படம் மறுபடியும் நடித்தேன் அப்புறம் எங்கள் அண்ணன் கன்னியனை இயக்கத்தில் நிமிந்தினல் படத்தில் வந்து அவர் நடித்தார் ஸோ ரெண்டு பேரும் மணிக்கணக்காக பேசிக்கிட்டே இருப்போம் எந்திரிக்கிறப்போ நான் பேசுனது அவருக்கு புரியாது அவர் பேசுனது எனக்கும் புரியாது அவள் ரெண்டு பேரும் கை கொடுத்துருக்குருவான் இதே மருந்து அவன் எப்போவுமே ஃப்ரெண்ட்ஸை இருக்கணும்னு கண்டிப்பாக தெரியவா அப்படின்னு இப்போ விடுதலை படம் ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறம் என்கிட்ட ஒரு அரை நேரமாக பேசுனாப்புல உண்மைக்கு ஆனால் எனக்கு புரியலை ஆனால் இருந்தாலும் அந்த படம் இதுக்கு நேமில் சந்தோஷத்தில் நான் தேங்க்யூ தேங்க்யூ டார்லிங் தேங்க்யூ டார்லிங் தேங்க் அரை இதே தான் நான் சொல்லியிருக்குமே நீ புரிஞ்சிருப்பேன் ரெண்ட பதிலுக்கு என்னால் அவன்கிட்ட பேச முடியலை எனக்கு அவ்வளோ பெருமை சந்தோஷமாக இருந்துச்சு தேங்க்யூ நண்பா டேரக்டர் எல்லாம் வந்து நடிகர் ஆகிட்டு இருக்கிறப்ப ஒரு நடிகர் அது காமெடி ஆக்டர் டேரக்டராக வந்திருக்கீங்க ஒரு பெரிய விஷயம் வாழ்த்துக்கள் இந்த நிறையா நமக்கு ஒரு பெரிய அட்வான்டேஜ் என்னெண்டா உங்களுக்கு ஒரு காமெடி நடிகன் ஒரு ஹீரோ கூட ஒரு ஐம்பது நாற்பது படம் ஐம்பது படம் பண்ணாருன்னா ஒரு காமெடி நடிகன் நூற்றம்பது படம் பண்ணியிருப்போம் அப்போ நிறையா டேரக்டர்கிட்ட ஒர்க் பண்ணியிருப்போம் எல்லா டேரக்டரும் இந்த கண்டிப்பாக யாராவது நீங்கள் எடுத்திருப்பீங்க ஸோ அது எல்லாமே இந்த படத்தை நீங்கள் பதிவு பண்ணியிருப்பீ நான் நம்புகிறேன் நல்லா இருந்துச்சு ரெண்டு லாங்குவேஜில் போட்டிருந்தாங்க இன்னும் மலையாளம் ஹிந்தி இப்படி நாலு நாலு லாங்குவேஜில் எடுத்திருந்தீங்கன்னு எப்படி ஒரு ஹாஃப் டே போயிருக்குன்னு நினைக்கிறேன் அப்போக்கிட்டே இருந்துச்சு சரி நல்ல பேருக்கு பாலானி இருக்குதுனால நான் அப்போ கூட கேட்டுங்க தம்பி தான் மேனேட்டானு ரெண்டு தான் பண்ணியிருக்காங்களா அப்படின்னு கேட்டேன் இல்லை தம்பி நிறையா பண்ணியிருப்பாங்க பாலானி இருக்குதுனால முடிச்சுக்கிட்டாங்கன்னு நினைக்கிறேன் ரெண்டுமே சூப்பராக இருந்துச்சு இன்னும் கொஞ்சம் பார்த்தா உண்மைக்கு நான் தெரிஞ்சு பேசியிருப்பேன் இங்கே ஃபுல்லாக திருமலையே தான் பேசியிருப்பேன் ரொம்ப நல்லா இருந்துச்சு அதுவும் அப்பா பையன் பொதுவாகவே அப்பா பையனை உள்ளதை சரியான மேக்கிங் அப்படிலாம் தேவையில்லை அந்த கதையை அந்த எமோஷனில் கரெக்டாக பதிவு பண்ணால் பதிவு பண்ண படங்கள் இது வரைக்கும் தோற்றது இல்லை அப்படின்னு நான் நம்புறேன் நிறையா படம் உதாரணத்துக்கு அண்ணன் நடிச்ச அப்பா படமே இருக்குது எங்கள் அண்ணன் பாண்டியராஜினை ஏற்கனவே கேடி பிள்ளா கல்யாடி அங்க யாரடி நீ மோகினி முத்துக்கு முத்தாக இப்படி நிறையா பாண்டிய நாடு நிறையா படங்கள் இருக்குது அப்பாவும் பையனுக்கும் அந்த எமோஷனை கண்டிப்பாக சரியாக பண்ணிட்டோம்னா அது தோற்றதே கிடையாது அது இதுலேயும் இருக்குது அந்த அண்ணன் அந்த அவரை ஹீரோவை போட்டு அடிக்கிறப்போ பேசுகிறப்ப உண்மைக்கு அவ்வளோ ஒரு இதாக இருக்குது அது எமோஷனாக இருக்குது கண்டிப்பாக இந்த படம் ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றிபடம் அமையும் நான் நம்புகிறேன் என்னென்ன படம் எடுக்கிறது முக்கியம் எடுக்கிறது எல்லாமே எடுத்துடுறாங்க இன்னைக்கு கொண்ட அந்த அதாவது ஒரு பத்து பேர் ஒரு இடத்துல இருக்காங்கன்னா அந்த பத்து பத்து எட்டு பேத்துக்கள் இப்படி ஒரு படம் வரப்போகுதுன்னு தெரியப்படுத்துறதுக்கு அவ்வளோ கஷ்டமாக இருக்குது அவங்ககிட்ட பே இப்படி படம் பேர சொன்னது சரி அது என்னவா இல்லைடா படம் முடியாது சரி என்ன படம் அதுக்கப்புறம் அது ஒரு அரண்மனை பேசி புரிய வச்சு மனிதர்கள்லாம் இருப்பாங்கடா உள்ள நல்லா நடிப்பாங்க அப்படிலாம் புரிய வைக்க பயங்கர கஷ்டமாக இருக்குது அப்படி இப்படின்னு சேர்க்குறது அவ்வளோ கஷ்டமாக இருக்குது அப்படி இருக்கிறப்ப இன்னைக்கு ஒரு படத்தை எடுத்து மட்டும் இல்லாமல் இங்கேருந்து தமிழுக்கு கொண்டு வந்து அதை சரியாக இப்போ அதை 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 ப்ரொமோட் பண்ணுறக்கா யோசிச்சு உண்மைக்கு அண்ணனுடைய சப்போர்ட்டில் அண்ணன் கொடுத்த ஐடியா கண்டிப்பாக நிறையா இருக்குன்னு நினைக்கிறேன் இன்றைக்கி இவ்வளோ பெரிய இயக்குநர்கள் பாலானிய தலைமையில் பாண்டியராஜாண்ணன் இப்படி இத்தனை பேர்த்து எல்லாத்தையும் வர வச்சு இன்றைக்கி இப்படி மீடியா இத்தனை மீடியாக்கில் வர வச்சு ஒரு தமிழ் படத்துக்கு எப்படி ப்ரோமோட் பண்ணணுமோ அதை அங்கேருந்து முதல் படத்துக்கு இது பல சிறப்பாக பண்ணியிருக்கேங்க இந்த ஐடியாவே சூப்பர் இது ஏதோ எடுத்தம் போனோம் அப்படின்லாம் இவ்வளோ மெனக்கட்டிங்கன்னு பார்த்தீங்களா கண்டிப்பா இந்த மனக்கடல் தவறவே ஆகா அந்த நம்பரு இந்த படம் பெரிய வெற்றி கன்னி அண்ணன் உன்னைக்கு அவர் ஸ்கிரீன்ல மட்டும் இல்ல அவர் பிடிச்ச நிறைய பேர் சொல்லுவாங்க ஹீரோ தான் வெளியே அவர் ஹீரோ தான் சொல்லுவாங்க அந்த வகையில் எனக்கும் அவர் மாதிரி இருந்தா எப்பவுமே ஒரு ஒரு சின்ன ஒரு தோண்ட நேரத்தில் ஒரு ஒரு போன் பண்ணி ஒரு ரெண்டு நிமிஷம் பேசினா கூட ஒரு ஒன் அவர் ஓடிக்கிட்டே இருக்கலாம் அப்படி ஒரு எனர்ஜியான மனிதர் ரொம்ப பாசிட்டிவாக அவர்கிட்ட நெகட்டிவாக பேசி நான் கேட்டதே கிடையாது இன்றைக்கி நான் ஒரு நடிகனாக ஓரளவுக்கு இன்றைக்கி ஒரு மக்கள் தெரிஞ்ச நடிகை இருக்கேன் அப்படின்னு அதில் கண்டிப்பாக கனியண்ணனுக்கும் சசியண்ணனுக்கும் அவங்களுக்கும் பங்கு இருக்குது எனக்கு எனக்கு போகிறத என்னை கூப்பிட்டு நல்ல வாய்ப்பு கொடுத்து நடிக்க மட்டும் இல்லாமல் அந்த எனர்ஜி வாட வாட ஒன்றால் முடியும்னு சொல்லி அவரோட பாடி லாங்குவேஜும் நான் சில படங்களுக்குள்ளே நான் பண்ணியிருப்பேன் அண்ணனோட பாடி லாங்குவேஜை என்னால் சொல்லி கொடுப்பார் பார்த்தீங்க அதாவது நான் நிறையா படத்தில் போய் பண்ணியிருப்பேன் நான் ரொம்ப நன்றினேன் இன்றைக்கி இந்த படம் கண்டிப்பாக எப்போ உங்களுடைய எண்ணம் போல்னே உங்களுடைய பதிவுகள் உங்களுடைய பங்களிப்பு யாருக்குமே நீங்கள் குறைஞ்சி மேலே கீழே இவங்களுக்கு அவங்களுக்கு நீங்கள் விட்டு கொடுத்ததே கிடையாது எல்லாத்துக்குமே உங்கள் உழைப்பு எப்போவுமே இருக்கும் அந்த உழைப்பும் இது நூறு சதவீதம் இருக்குன்னு நான் நம்புகிறேன் கண்டிப்பாக இந்த படம் வெற்றி பெற அமையும்னேன் மேலும் மேலே எங்கள் அண்ணனோட ஆதரவு எல்லாத்துக்கும் இருக்கணும்னே நான் கேட்டுக்கிறீங்க இந்த படம் வெற்றி மாத்துக்கு நன்றி நன்றி சூரியபிரதா அடுத்து நாம் பேச அழைக்கிறோம் அப்பா அறிவின் ஊற்று அம்மா அன்பின் ஊற்று தந்தைக்கும் மகனுக்குமான ஒரு பாச போராட்டத்தினை ராமம் ராகவம் படத்தின் மூலம் பன்முக திறமையாளராக அறியப்பட்ட நடிகர் தன்ராஜ் அவர்கள் இயக்குநராக அறிமுகமாகிறார் மகனாக நடித்து மக்கள் மனதெல்லாம் நிரம்பி நிற்கக்கூடிய ஒரு இயக்குநராக வருவார் என்ற நம்பிக்கை ஒரு டீசரில் சொல்லுகிறது படத்தின் வெற்றி அழைக்கிறோம் தன்ராஜ் அவர்களை அந்த நமஸ்காரம் எல்லாருக்கும் வணக்கம் இந்த நாளுக்கு நன்றி எங்கள் அப்பாவுக்கு எங்கள் அம்மாவுக்கு நன்றி எனக்கு தமிழ் பேச வராது பட்டு நான் தமிழ்லனே பேசணுன்னு நினச்சி வந்தேன் அதுக்காக எங்கள் என்ன தப்பு இருந்தால் கொஞ்சம் நீங்கள்லாம் மன்னிச்சுங்க நான் ஆக்சிடென்டல் டைரக்டர்னு சொல்லுவேன் இந்த படத்துக்கு நான் இல்லை டைரக்டர் ஒரு கதை கேட்டேன் ஒரு விமானம் என பிஃபோர் ஒரு படம் வந்துச்சு அந்த ரைட்டர் சிவபிரசாத் யானாலான்னு சொல்லிட்டு ஒரு ரைட்டர் எனக்கு ஒரு கதை சொன்னாங்க இதில் நான் கனியனு மாத்திரமே பார்த்தேன் அது கனனுக்கு நான் ஃபோன் பண்ணேன் ஒரே ஒரு படம் நான் கன்னனை டைரக்ஷனில் ஜண்டா பை கபிராஜன்னு தெலுங்கில் வந்துச்சு நான் ஹீரோவாக பண்ணாங்க அப்போ தான் கொஞ்சம் எனக்கு தெரியும் அண்ணன் ஃபோன் பண்ணேன் ஒரு நல்ல ஸ்டோரி கேட்டேன் அண்ணன் வாடா உக்காரலாம் வந்துட்டோம் தங்கம் சொல்லுன்னு சொன்னாங்க அந்த டைரிக் சொன்னாங்க அந்த படம் அண்ணுக்கு பிடிச்சிச்சு ஓகே அந்த படம் நல்லா போச்சு எல்லாேருக்கும் பிடிச்சிச்சு எஸ் எனக்கு நான் எடுத்து வந்த ஒரு ஸ்டோரி மேலே அண்ணுக்கு ஒரு கான்ஃபிடென்ட் வந்துச்சு ஓ அப்போ தப்பாமல் கதையிலலாம் நான் அங்கே அண்ணக்கிட்ட எடுத்துக்க போகக்கூடாதுன்னு நினச்சேன் அப்புறம் அதே சிவபிரசாத் ஆனால் ஒரு கதை போட்டுட்டு நீ ஹீரோவை பண்ணன்னு சொன்னாங்க அப்போ நான் நான் ஹீரோவை பண்ணணும் அதில் இந்த படத்துக்கு ஹீரோ ஃபஸ்ட்டு ப்ரொடியூசர் யார் எல்லா படத்துக்கு ப்ரொடியூசர் தான் ஹீரோ அப்போது ப்ரித்வி போல வர்றப்போ பிரபாகர் ஆரி ரெண்டு பேர் இது கே இறைவனுக்கு நன்றி ரொம்ப நெகிழ்வான ஒரு தருணம் அப்பா பற்றி பேசினா மட்டும் ஆஃப் ஆகிடுறது எப்போவுமே பரபரப்பாக இருப்போம் யார் வந்து கேட்டாலும் இது இல்லை அது இல்லைன்னு சொல்லிட்டு இருக்கோம் அப்பா கதை என்ன அப்படின்னா அப்பா கதையா சேங்க ஒரு வாட்டி கேட்டுருமே அப்படின்னு சொல்லி கேட்டு உடனடியாக அதுக்குள்ளே போயிடுறது ஏன்னா ஒவ்வொரு தகப்பனும் ஒரு சகாப்தம் ஏன்னா நாலு கதை தான் நடிச்சிருக்கீங்க அஞ்சு கதை நடிச்சுன்னா நான் அப்பாவை பத்து படம் பண்ணிட்டேன் பத்தும் வேறு வேறு இந்த அப்பாவும் வேறு இந்த மாதிரி ஒரு அப்பா படம் பண்ணுறன்டா அப்படின்னு சொல்லி பாண்டியிட்ட சொல்கிறேன் நான் சொல்கிறான் நம்ம அப்பா கதை எழுதி தந்துட எடுத்துருவியா அப்படின்னா அவன் தகப்பனுக்கும் அவருக்குமான உறவு சொல்லும்போதே பட இருக்குது பசங்க முடிச்சுட்டு ஒரு ஒர்க் நடந்துகிட்டு இருக்குது திடீர்னு ஒரு நாள் சொல்கிறான் அப்பாவை காணோன்னே எங்கே போயிட்டாருன்னு தெரில அப்பா போய் தேடி நான் கூட்டிகிட்டு வரேன் அப்படின்னு சொல்லி கிளம்பி போய் ஒரு வாரம் அப்பாவை தேடினாங்க இந்த மாதிரி தன்ராஜ் இருக்கானே தகப்பனும் இல்லை தாயும் இல்லை ஒரு பெரிய வழி என் தகப்பன் என்னோடு இருந்திருந்தால் நான் என்னெல்லாம் செஞ்சிருப்பேன் எனக்கு அஞ்சு வயசு இருக்கும்போது அப்பா இறந்துட்டாரு அப்புறம் அம்மா போகிறாண்ணா அம்மாவும் இருந்துருச்சு நானும் கரணம் போட்டு கை ஊண்டி தான் எழுந்திரிச்சு வந்து நிற்கிறேன் அப்படின்னு சொல்கிறேன் தம்பி சூரிய எடுத்துங்க அற்புதமான தகப்பன் அந்த தகப்பன் இப்படி ஒவ்வொரு தகப்பனும் ஒரு சகாப்தம் அதனால் மட்டுந்தான் அந்த அப்பா அப்படின்னாலே என்னமோ ஒன்று நடக்கும் ஒரு வேதியியல் மாற்றம் நடக்கும் சரி வாங்க உடனே ஆரம்பிச்சிடலாம் எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லி ஓடி ஓடி எடுக்கிறது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது கன்ராஜோடு பயணப்பட்டது இவன் என்ன எடுக்க போகிறான் அதெல்லாம் தெரியவே தெரியாது எனக்கு எப்பவுமே நான் எப்படி நம்புவேன் அப்படின்னா இன்னசெண்டாக எதுவுமே தெரியாது எனக்கு அப்படின்னு நிற்கிறவன் எடுத்துருவான் நீங்கள் கவனித்து பார்த்தீங்கன்னா தெரியும் நீச்சலே தெரியாதவனை தூக்கி தண்ணிக்குள்ளே போட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன் அவன் பாட்டுக்கு அடித்து வந்துடுவான் ஏதோ ஒன்று பண்ணுவா வெளியே வந்துடும் ஆனால் நான் கையை எப்படி வச்சுக்குவேன் காலை எப்படி வச்சுக்குவேன் நேற்று யூடியூப்பில் பார்த்தேன் நீந்துவது எப்படி அப்படின்னு இப்படின்னு ரொம்ப பேசுகிறாம்பாங்க ரொம்ப பண்ணிட்டு உள்ளே போகிறவங்க அவனும் போய் நம்மளையும் எங்களுக்கு உள்ளே ஓட்டுறான் அதனால் எளிமையாக வெறும் நம்பிக்கையை மட்டும் சுமந்துட்டு வரவங்களோட பின்னாடியே போயிடுறது அவங்க ஒன்று எடுப்பாங்க அப்படி தான் எடுத்துருக்கான் ரொம்ப சிறப்பாக வந்திருக்கு இந்த படைப்பு இந்த படம் பண்ணும்போது அதாவது டான் டப்பிங்கில் சொன்னேன் என்னால் டப்பிங் பேச முடியல எனக்கு நெஞ்செல்லாம் வலிக்குதுரா தம்பி அப்படின்னு சொல்லி அந்த இயக்குநற்று சொன்னேன் அதற்கு பிறகு இந்த படைப்பில் அப்படிதான் பேச முடியல நிறைய இடத்துல என்னோட தகப்பன் வந்துடுறாரு அவனோட தகப்பன் வந்துடுறாரு ஏதோ ஒன்று வந்து நம்மளை ஒரு மாதிரி பிசைஞ்சு எடுத்து நம்ம கிட்ட இருந்து ஒரு நல்ல விஷயத்தை கொண்டு வந்து சமூகத்துக்கு வைக்கணும் அப்படின்றதான் ஏன்னா புரிஞ்சிக்கவே முடியாத ஒரு சொந்தம் வந்து அப்பா பையன் நிறைய தகப்பன்கள் என்கிட்ட வந்து பேசியிருக்காங்க பத்து நாள் பத்து இருபது நாளைக்கு முன்னாடி சிவகாசி பக்கத்துலேருந்து போனானே என் பையன்கிட்ட பேசுங்கண்ணே என் பையன் தப்பான வழியில் போயிடுவானோ நான் பயந்துகிட்டுக்கேனே எனக்கு தினமும் வீட்டில் ஒரே சண்டைண்ணே நான் அவனை அடிக்கிறானே அவன் கோயிச்சுட்டு போயிடறானே அப்படின்னு என்னங்க பண்ணான் ஃபோனில் கேமாக ஆடிக்கிட்டு இருக்கானே சரி ஆடிட்டு போட்டு விட அப்படின்னு ஐயோ கெட்டு போயிட்டான்னா சரி பையன்கிட்ட கூடு அப்படின்னா அவன் அங்கிள் எனக்கு வந்து ரோபோட்டிக் ரொம்ப பிடிக்கும் நான் ஒரு கேமை தயாரிக்கலாம் நானே கிரியேட் பண்ணலான்னு நினைக்கிறேன் இவங்க இவங்ககிட்ட சொன்னால் புரிய மாட்டேங்குது என்னை எடுத்தாலும் அடிக்கிறாங்க அப்படின்னா திரும்ப உங்கள் அப்பாட்ட விடு இங்கே சரி பண்ணப்பட வேண்டியது அப்பைங்க தான் அப்படின்னு சொல்லி அவர்தப்பத்தின்னு சொன்னாங்க அவன் என்னமோ தன் என்னமோ உன்னை செய்யணும்னு நினைக்கிறான் அவனை விட உன்னோட அறிவெல்லாம் போய் அவன் மண்டலே திணிக்கிற அப்படின்னு சொல்லி இங்கே தான் பேச வேண்டியதாக இருக்குது ஏன்னா எல்லோரும் அவர்கள் இடத்தில் மிகச்சரியாக இருக்கிறார்கள் இதுவாகணும்னு இவங்க முடிவு பண்ணுறதும் நான் சொல்கிறத கேளுன்னு அவங்க முடிவு பண்ணுறதும் தான் அங்கே சிக்கலாக இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது ஒவ்வொரு தகப்பனுக்கும் மகனுக்கும் உள்ள இருக்க உறவே அது வேற மாதிரி இருக்குது தேடி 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 இந்த விஷயத்தை சொல்லலாம் இது வரைக்கும் ஒரு பத்து பண்ணியிருக்கோம் அப்படின்னா இன்னும் ஒரு பதினஞ்சு இருபது பண்ணலாம் அப்பாவா அவ்வளவு விஷயங்கள் இருக்குது அப்புறம் என் அண்ணன் தம்பிராமையன் வந்து என்னை தாண்டி அப்பாவை சுமக்கக்கூடிய ஒரு மனிதர் நான் ரொம்ப ரசித்து ரசித்து எழுதுவேன் நானும் அண்ணன் சேர்ந்து ஒரு பத்து படம் பண்ணுவனே அப்படின்னு சொல்லி பேசினோம் அஞ்சு முடிச்சிட்டோம் ஒவ்வொரு படத்துலையும் ஒவ்வொரு மாதிரி இப்போ தெலுங்கில் அப்பா பண்ணணும் அப்படின்றப்போ நான் ஆசைப்பட்டது நான் நடித்த ரோல் கிடையாது நான் அண்ணன் நடித்த ரோல் தான் ஆசைப்பட்டேன் நான் அதை நடிக்கிறாங்க இதை வேற ஒருத்தரை பண்ண வைப்போம் அப்படின்னு தான் சொன்னேன் நான் தெலுங்குல எடுக்கிறதுக்கு அப்படி ஒரு ஆத்மாவோடு பயணப்படுறது வந்து அதாவது என்னென்னா சாட்டைன்னு ஒரு படம் ரிலீஸ் ஆகிடுச்சு முதல் நாள் முதல் ஷோ பார்க்குறோம் இந்த இப்போ தன்ராஜ் டீசர் போயிட்டு என் கையை பிடிச்சி நிற்கிறான் கிட்டு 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 ஆடுதான் இட்ரா இட்ரா ஒன்றும் இல்லைடா எல்லாம் கரெக்டாக வந்து ஏன்னா பத்து நிமிஷம் முன்னாடி வரைக்கும் டீசர் ஓப்பனே ஆகலை நான் சொன்னேன் அப்படி ஓப்பன் ஆகலைன்னா அந்த படம் ஹிட்ரா தைரியம் மாதிரி ஓப்பன் ஆகிடும் பிடிச்சி நிற்கிறான் கிட்டு கிட்டு கிட்டுன்னு இதே உணர்வு சாட்டை படம் ஃபஸ்ட்டு டே ஃபஸ்ட் ஷோ தேட்டரில் கை தட்டுறாங்க கை தட்டுறாங்க கை தட்டுறாங்க என் பின்னாடி வந்து என்னை அப்படியே கட்டி பிடிச்சிட்டு எங்கள் அண்ணன் முதல் முறையாக விழித்து அழுகிறார் என்னடா என் நமக்கெல்லாம் யாரா இருந்தால் நம்மளா வந்தோம் நம்மளா விழுந்தோம் நம்மளா புரண்டோம் நம்மளா எழுந்தோம் இப்போ நிற்கிறோம் நம்மளையும் பார்த்து கை தட்டுறாங்க நம்ம ஒரு நல்ல தளத்தில் தான் இருக்கோம் இந்த இடத்த விட்டுறக்கூடாது தம்பி அந்த அப்படின்னா அவர் தான் இந்த உலகத்தில் எந்த டாபிக் வேணாலும் பேசலாம் எங்கள் அண்ணன்ட்ட இலக்கியமா இலக்கியமாக அரசியலாக பொருளாதாரமாக எது வேணாலும் பேசலாம் அப்படி வச்சு அந்த சக்தி ஒரு முறை பேசினா போதும் தம்பி அப்படின்னு எடுத்தாங்கன்னா அப்படி போகும் கூட்டிகிட்டு போகும் இந்த மாதிரி ஒரு அண்ணன் அவர் வந்துருக்கிறது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சினேன் இந்த அன்பு காலத்துக்கும் இருக்குண்ணே என் சுவாசம் இருக்கும் வரை உங்களுக்கு தம்பியாகவே இருப்பேன் நன்றிண்ணே தம்பி பாண்டி பாண்டியை பற்றி பாண்டி சொன்னது தான் அவர் சொன்னதான் திரும்ப சொல்கிற மாதிரி இருக்கும் அவ்வளோதான் தம்பி பேரன்பானவன் ரெண்டு ஆண்டுகளாக அவர் படம் பண்ணலன்றது அவரை விட எனக்கு தான் போவோம் ஒவ்வொரு முறை பார்க்கும்போது சண்டை போட்டுக்கிட்டே இருப்பேன் அவர் அதுக்கு ஒரு பதில் சொல்லிக்கிட்டே இருப்பார் ஏன்னா அவன் சொல்கிறதுக்கு சொல்லுவேன் ஆரம்பிக்கடா ஆரம்பிச்சிருக்கேண்ணா இயங்கிக்கிட்டே இருக்கணும் ஓடிக்கிட்டே இருக்கணும்டா அப்படின்னு சொல்லி பிடிச்சி இப்போ ஆரம்பிச்சிருவாரு தம்பி ரொம்ப மகிழ்ச்சி ரொம்ப மகிழ்ச்சி தம்பி சூரி என்னடா சூரிய கையை பிடிச்சிக்கிட்டு பாண்டிக்கு ஃபோன் பண்ணதே இவனை எழுத்து விட்டுறணும்டா இவன் வந்துடணும்டா அப்படின்னு அது இன்னைக்கு நடந்துருச்சு ரொம்ப சந்தோஷமாக இருக்குடா போராளி பண்ணும்போது எனக்கு தெரியுது இந்த ஃபஸ்ட்டு டேயே போய் அந்த உட்காந்து உட்காந்து எழுந்திரிச்சு ஆடுற சாங்கு கொட்டு அடிக்கிறாயங்க உட்காந்து உட்காந்து எந்திரிக்கணும் எனக்கு தெரியுது திணறா சசிக்கு உட்காந்து உட்காந்து என்ன நாலு ஷாட் நடிப்பாங்க காலையிலேருந்து உட்காந்து உட்காந்து எந்திரிக்கணா அப்போது ஒரு உந்துதல் ஒன்று நடந்தது அப்போ தான் சொன்னேன் என் தம்பி நம் பட்ட கஷ்டத்துக்கு கரெக்டான கதவு திறக்கும் திறக்கும் போது விட்டுறாத ஓடிடு அப்படின்னு இன்றைக்கி என் தம்பி ஒரு கதையின் நாயகனாக உயர்ந்து நிற்கிறான் இப்போ அவர் நடித்த ஒரு படத்தில் போய் நடித்தேன் ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது மனசார சொல்கிறேன் மனசுக்கு இன்னும் நிறையா பெரிய பெரிய அவர் வாழ்த்துக்கள் தம்பி மகிழ்ச்சி தீபக் என் பிள்ள ஆக்சுவலாக ஸ்மால் ஸ்க்ரீனில் ரெண்டாயிரத்தில் அன்னின்னு ஒரு சீரியல் பண்ணேன் அப்போ வந்து என் மூணு பசங்க சாரகேஷ் கௌஷிக் தீபக் எனக்கு கடைசி பிள்ளை முதல் முதல்ல அவன் பார்க்கும்போது அவன் சீரிட் அடிச்சுட்டு அப்போ தான் காலேஜ் முடிச்சு வந்திருக்கான் என் முன்னாடி வந்து அப்படி அடிச்சிட்டு அப்படி நின்று ஸ்டைலாக வந்து நின்றுட்டு இருந்தான் அவனோடு பேசும்போது பழகும்போது அவனுடைய தகப்பனுக்கும் அவனுக்குமான உறவு இதையெல்லாம் அவன் என்கிட்ட ஷேர் பண்ணும்போது இப்போ அவன் வேறு வேறு தளத்தில் வளர்ந்து ஒரு இடத்துல வந்து நிற்கிறான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கு வாழ்த்துக்கள் டீப்பார் ஹரீஷ் அவரோட போராடு ஜெயிப்போம் பாபி என் தம்பி ஒவ்வொரு முறையும் எப்போ சந்தித்தாலும் சரி அவர் ஒரு சக்தி கொடுப்பான் பாபி ஓபி பாபி என் தயாரிப்பாளரை பற்றி சொல்லணும் என்னன்னா அவரை நான் பார்த்ததே இல்லை பார்க்கவே இல்லை நான் படம் ப்ரொடியூஸ் பண்ணுறதுக்கு நம்ம ஷூட்டிங்கில் தான் ஃபஸ்ட் டைம் சந்திக்கிறேன் என்னை பார்க்காமலே என் மீது ஒரு பேரன்பு கொண்ட ஒரு தம்பி இந்த மொமெண்ட் வரைக்கும் அண்ணன் சொன்னால் சரி அண்ணன் சொன்னா சரி அண்ணன் சொன்னால் சரி அப்படின்னு சொல்லி ஏங்கிட்டு இருக்கான் அவருடைய மனசுக்கு இது மாதிரி பல படைப்புகள் வரும் அண்ணா இந்த படத்தை தமிழில் நாடோடிகளில் ரிலீஸ் பண்ணுவோன்னே அப்படின்னு சொல்லி எங்கிட்ட கேட்காமலே வெளியில் வந்து பார்த்தா நாடோடிகள் வேற போட்டிருக்காங்க என்னடா இது நடக்குது அப்படின்னா இல்லைண்ணா இது உங்கள் படம் நீங்க நீங்கள் வச்சுக்கோங்கண்ணே நீங்கள் தமிழில் நாடோடிகள் ரிலீஸ் பண்ணுங்கண்ணே அப்படின்னு சொல்லி சொன்ன தம்பி எந்த விதமான கணக்கு வழக்குகளாம் கிடையவே கிடையாது இது அதிலையும் தாண்டி ஒரு மாபெரும் உறவோடு வந்திருக்கான் வாழ்த்துக்கள் பிருத்திவீ வார்த்துக்கள் அப்புறம் என் மாப்பிள்ளை லைட்டு போட்டிருப்பான் காலையில் வந்தோடனே நான் வரதுக்கு முன்னாடி போய் ரெடி பண்ணிவிட்டேன் இங்கே வைக்கவா இங்கே வைக்கவா இங்கே அவன் திட்டுவானா இங்கே வச்சா திட்டுவானா நான் வந்து போய் பார்ப்பேன் பார்த்துட்டு எனக்கு இந்த லைட்டு பிடிக்கல அப்படின்னு ஏன் பிடிக்கலன்ட்டாண்ணா அதை ஆஃப் பண்ணி எனக்கு எனக்கு இது பிடிக்கல அப்போ அதை எடுத்துடுது உனக்கு என்ன பிடிக்குதோ அதை எடுப்பண்டா அப்படின்னு சொல்லி என் கூடவே கூடவே ட்ராவல் இருக்கக்கூடிய என் மாப்பிள்ளை பதினெட்டு நாளில் எடுத்தோம் அந்த வினோதய சித்தம்னு சொன்னால் யாருமே நம்ப மாட்டாங்க அப்படி ஒரு உழைப்பாளி அவனும் என் பக்கத்தில் இருக்கணும்னு ஆசைப்பட்டேன் நிற்கிறான் தனராஜ் முதல்ல வேற ஒரு டைரக்டரை கூப்பிட்டு வந்தாங்க அண்ணே இவர் தானே டைரக்ட் பண்ணுவார் அப்படின்னு சரி கதை நல்லா இருக்கு கதையை கெடுக்காமல் எடுத்துறதுக்கு ஒரு ஆள் வேணும் அவ்வளோதான் ஏன்னா ஒரு சில கதைகளை எடுக்கிறவங்க நினைச்சு என்னதான் தப்பு தப்பா எடுத்தாலும் அந்த கதை ஓடிடும் நாடோடிகள் கதையை போய் நான் பஞ்சு நாச்சலம் பாட்டை சொல்கிறேன் முழு கதையும் கேட்டாரு நீ இதை எவ்வளவு தப்பாக எடுத்தாலும் இது ஓடின்டா பண்ணார் அந்த மாதிரி ஒரு சில கதைகள் அமையும் அப்படிப்பட்ட கதை இது நான் தான் டேய் இதை கரெக்டாக எடுக்கிறதுக்கு ஒரு ஆளை கொடுங்கடா அது போதும் அப்படின்னா திரும்ப ஒரு பதினஞ்சு நாள் இருபது நாள் கழிச்சு எனக்கு ஒரு மெசேஜ் பயந்துவிட்டேன் அண்ணே இந்த மாதிரி பிரச்சனை இருக்கு என்ன செய்ய அப்படின்னு அப்போ நீயே எடுத்துடு நீயே டயரக்ட் பண்ண அண்ணே நிஜமாக சொல்கிறீங்க எடுறா பார்த்துக்கலாம் இன்றைக்கி டயரக்டராக வந்து நிற்கலாம் ஒவ்வொரு ஷார்ட்டும் அவ்வளவு தெளிவாக அவ்வளோ கிளீனாக கடைசி டப்பிங் பேசுகிற வரைக்கும் போன படத்தில் நீங்கள் விமானம் படத்தில் வந்து கொஞ்சம் டப்பிங் கிராமர் மிஸ்டேக் இருந்தது இதில் கிராமர் மிஸ்டேக்கே இல்லாமல் நீங்கள் டப்பிங் பேசுனீங்கன்னு இருக்கணும் எனக்கு கூட கொஞ்சம் டைம் கொடுங்க இன்னொரு ஒன் டே கொடுங்க அப்படின்னு சொல்லி நான் உட்கார வச்சு முழுக்க முழுக்க எந்த விதமான இலக்கணப்பிலையும் இல்லாமல் எடுத்தார் ரொம்ப நன்றி தம்பி இன்னும் நல்லா பெரிய இடத்துக்கு வருவான் நல்லா இருப்பான் நல்லா இருப்பான் எங்கள் அண்ணன் முதல் படத்திலிருந்து வியந்து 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 பார்த்தேன் நம்மளை கூப்பிடவே மாட்டேன்றாரு இவர் நம்மளை நடிகனாகவே ஒத்துக்கலையோ அப்படின்னு சொல்லி பல முறை எங்கள் அண்ணன்ட்ட கேட்டிருக்கேன் ஏன்னா என்னை கூப்பிடவே மாட்டேங்க இல்லைடா போடா வரும்போது வரும்டா போடா அப்படின்றாரு எத்தனை முறை சந்தித்தாலும் நான் வியக்கக்கூடிய ஒரு மனிதர் எங்கள் அண்ணன் பாலான இப்போ அண்ணனோட இயக்கத்தில் மனநாளில் நடிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சது அது ஒரு அழகான ஒரு பயணமாக இருந்தது ரொம்ப சந்தோஷம் எனக்கு அதுல அண்ணன் எங்கேயுமே வரமாட்டாங்க அண்ணனோட தொடர்பு கொண்டு அண்ணனை இந்த மாதிரி வாங்கன்னு கூப்பிட்றதே அதற்கான விஷயம் இருந்தால்தான் செய்யணும் அப்படின்னு சொல்லி தான் ஒவ்வொரு முறையுமே வச்சுட்டே இருப்பேன் ஆனா இந்த முறை இந்த படத்திற்கு அண்ணன் வந்து நின்னா சரியா இருக்கும் அப்படின்னு தோணுச்சு நான் ஃபோன் பண்ணேன் அண்ணன் இந்த மாதிரி விஷயம் நீங்க வரணும் அண்ணன் சொன்னாரு வரண்டா ஒரு ஒரு மணி நேரம் அவங்க ஏ என்னடா ஒரு மணி நேரம் வராண்டா அதான் எங்கள் அண்ணன் அண்ணா இந்த அன்புக்கு என்றைக்குமே கட்டுப்பட்டவனா இருப்பேண்ண ரொம்ப நன்றிண்ணே அண்ணா தேங்க்ஸ் அண்ணா நவீன நவீன நன்றி என்னுடைய சொந்தங்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி ஏன்னா இந்த படம் போய் சேரணும் அதுக்கு தான் ஏன்னா இது இது ஏன்னா ஒவ்வொரு சின்ன படத்தை எடுத்துகிட்டு ஒவ்வொரு முறையும் போராட வேண்டியதாக இருக்குது ஒரு விஷயம் சொன்னால் நீங்கள் எல்லாம் அதிர்ச்சி அப்பான ஒரு படம் இப்போ வரைக்கும் எனக்கு அது என்ன பண்ணிச்சின்ற கணக்கே தெரியாது கணக்கே வரலை கொடுக்கல இப்படி தான் இருக்குது ஏங்க அது என்னங்க என்னங்க பண்ணிச்சு இப்போ நான் பண்ணிச்சுங்க இப்படி தான் இருக்குது ஸோ ஒரு சின்ன படத்தை கொண்டு போய் சேர்த்து அதை அது என்ன செய்து அது ஜனங்கட்ட எப்படி ரீச் ஆகுது ஒன்று வெற்றின்னு சொல்லுங்க இல்லை தோல்வின்னு சொல்லுங்க வந்துச்சுன்னு சொல்லுங்க வரலன்னு சொல்லுங்க அது எதுவும் எல்லாமே ஒரு மாதிரி இருக்கு இதற்கு நடுவில் இப்படி ஒரு படத்தை வேறு தூக்கிட்டு வரமே அப்படின்ற ஒரு பதட்டம் எனக்கு இருந்துகிட்டே இருந்துச்சு ஏன்னா அப்பாவில் எனக்கு நடந்த விஷயங்களும் இந்த நாடோடிகளில் நடந்த விஷயங்கள் தான் நான் அதுக்கப்புறம் படமே பண்ணணும்னு தோணலை படம் எடுக்கணும் அப்படின்ற ஒரு ஏன்னா நான் ரொம்ப பேரன்பா படம் எடுக்கணும்னு ஆசைப்படுவேன்டா அண்ணனும் நானும் பண்றதுக்கு நாளுக்கு தான் ரெடியா எழுதி மனமார்ந்த நன்றி ஏன்னா இந்த படம் போய் சேரணும் அதுக்கு தான் ஏன்னா இது இது ஏன்னா ஒரு சின்ன படத்தை எடுத்துகிட்டு ஒவ்வொரு முறையும் போராட வேண்டியதாக இருக்குது ஒரு விஷயம் சொன்னால் எல்லாம் அதிர்ச்சி ஆவீங்க அப்பான ஒரு படம் இப்போ வரைக்கும் எனக்கு அது என்ன பண்ணிச்சுன்ற கணக்கே தெரியாது கணக்கே வரலை கொடுக்கல தான் இருக்குது ஏங்க அது என்னங்க என்னங்க பண்ணிச்சு இப்போ நான் பண்ணிச்சுங்க இப்படி தான் இருக்குது ஸோ ஒரு சின்ன படத்தை கொண்டு போய் சேர்த்து அதை அது என்ன செய்யுது அது ஜனங்கட்டை எப்படி ரீச் ஆகுது ஒன்று வெற்றின்னு சொல்லுங்கள் இல்லை தோல்வின்னு சொல்லுங்க வந்துச்சுன்னு சொல்லுங்கள் வரலன்னு சொல்லுங்கள் அது எதுவும் எல்லாமே ஒரு மாதிரி இருக்குது இதற்கு நடுவில் இப்படி ஒரு படத்தை வேறு தூக்கிட்டு வரோமே அப்படின்ற ஒரு பதட்டம் எனக்கு இருந்துக்கிட்டே இருந்துச்சு ஏன்னா அப்பாவில் எனக்கு நடந்த விஷயங்களும் இந்த நாடோடிகளில் நடந்த விஷயங்கள் தான் நான் அதுக்கப்புறம் படமே பண்ணணும்னு தோணலை படம் எடுக்கணும் அப்படின்ற ஒரு ஏன்னா நான் ரொம்ப பேரன்பாக படம் எடுக்கணும்னு ஆசைப்படுவேன்டா அண்ணனும் நானும் பண்ணுறதுக்கு நாலு தான் ரெடியாக எழுதி வச்சுட்டேன் அண்ணன் பார்க்கும்போது எப்படா எப்படா தம்பி தம்பி எப்போ போவோம் அப்படின்னு இன்னைக்கு தான் சொன்னேன் அண்ணே தம்பி கல்யாணம் முடிஞ்சோன்னே ஆரம்பிச்சிடும்ண்ணே அது என்ன வேணாலும் நடக்கட்டும்ண்ணே இப்போ தெலுங்குல ஒரு ஏரியா இருக்குண்ணே நம்ம ஏதோ ஒன்று பண்ணி உருட்டிடலாம் எடுத்துடலானே அப்படின்னு இப்போ தான் சொன்னேன் நான் ஏன்னா என்ன நடக்குது அதான் எடுத்துடுறோம் பேரன்போடு எடுத்துடுறோம் அதை கொண்டு போய் வைக்கும்போது அந்த சந்தோஷமே இருக்க மாட்டேங்குது அதற்கு ஒரு வழியும் தெரிய மாட்டேங்குது இந்த படத்தையும் இந்த தான் எடுத்துட்டு வரோம் எங்கேயோ ஒரு இடத்துல ஒரு வெளிச்சம் தெரியும் அப்படின்னு நம்புகிறோம் நான் நம்பக்கூடிய இந்த பிரபஞ்சமும் இறையும் எங்களுக்கு ஒரு நல்ல வழியை காட்டுட்டோம் மகிழ்ச்சி நன்றி ஓகே இன்னும் அழகாக இருந்த ஒரு பொண்ணு வேக்கலான் சார் சொன்னாங்க அப்போ நான் சொன்னேன் என் பக்கத்தில் யார் இருந்தால் அழகாக அந்தங்கானே வந்துட்டாரோ போட்டாங்க இந்த கேரக்டரில் தான் இருக்கும் இது நாட் லவ் ஸ்டோரி அந்த கேரக்டருக்கு கூட ஒரு இது இருக்கும் தேங்க்யூ சாரி அம்மா சாரி அப்படியே வண்டி அந்த பக்கம் போயிடுச்சு வாழ்த்துக்கள் நல்லா வாங்க நல்லா வாங்க வாழ்த்துக்கள் அனைவருக்கும் வணக்கம் சமுத்திர ஒரு மாபெரும் ரசிகனாக இங்கே வந்திருக்கிறதுக்காக நான் ரொம்ப பெருமைப்படுறேன் ரசிகன்னா அவன் வந்து சிறந்த நடிகன் அப்படிங்கிறது நேஷ்னல் அவார்ட்லாம் வாங்கியாச்சு நிறையா ப்ரூவ் பண்ணிட்டான் இயக்கத்துலேயும் நிறையா ப்ரூவ் பண்ணிட்டான் ரெண்டு விஷயங்களுக்கும் அவனுக்கு நான் ரசிகன் அவனோட கடுமையான உழைப்பு ஒரு ஒரு நாளைக்கு ஒரு அரை மணி நேரத்தை கூட வேஸ்ட் பண்ண மாட்டான் ஒரு ஒன் ஹவர் ஆகுண்டா நீ போய் கேரளில் வெயிட் பண்ணுறாங்க அது ஒன் ஹவருக்குள்ளே அங்கே ஒரு புக்கு ஏதாவது படிச்சுட்டு ஏதாவது ஒன்று வேலை பார்த்துட்டே இருக்கிறதுன்றது அவன் படத்தில் மட்டும் இல்லை ஓ ரொம்ப வெயில் நான் திடீர்னு ஒன்றா ஃபோன் பண்ணி ரொம்ப வெயில் ஜாஸ்தியாக இந்த அந்த மாவட்டத்திறனால குழந்தைகளை வச்சுட்டு ரொம்ப கஷ்டமாக இருக்குது ஆயிரம் பேரை வச்சுட்டு கொஞ்சம் சப்போர்ட்டு கொஞ்சம் ஆள் வேணும் அப்படின்னா அவனை கூப்பிட்றதுக்காக தங்கி தங்கி கேட்டேன் வரவா எப்போ அவனுக்கு இப்போ என்றைக்கு வருவா அப்படின்னு இப்போ கிளம்புறேன் என்ன வீட்டில் தான் இருக்கேன் நான் பத்து நிமிஷத்துக்கு வந்து அஞ்சு மணி நேரத்தில் வந்துடுவேன் அது மாதிரி மற்ற அளவுக்கு உதவுறதுலையும் அவனுக்கு இருக்கிற அந்த மனசு ரொம்ப அதிகமாக பார்த்ததில்லை குறிப்பாக சினிமாவில் தான் நடித்த படம் படமாக இருக்கட்டும் நடிக்கிற படமாக இருக்கட்டும் மற்ற ரொம்ப அவனுக்கு பிடிச்ச அப்பா மாதிரியான படங்களாக இருக்கட்டும் இந்த மாதிரி சின்சியரான அட்டம்ஸ் எல்லாத்தையுமே வந்து எல்லாத்துக்கும் சப்போர்ட் பண்ணுறதுல அவனுக்கு ஒரு பெரிய மனசு இருக்குது அது எல்லோரும் கண்டிப்பாக பாராட்டி தான் ஆகணும் அதுபோக இங்கே வந்திருக்கிற எல்லாருக்கும் வாழ்த்து ஒன்றும் பிரச்சனை இல்லை தயாரிப்பாளருக்கு பிருத்திவிக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள் கனி இந்த குணம் மட்டும் அவங்ககிட்ட இருந்ததுன்னா